ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய படங்களாக வந்து jananayagan, parasakthi.
நான் வந்து இந்த வருஷத்துலேயே ஃபஸ்ட்டு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது கூட எவனுமே ரன்னிங் கிளேஸே இல்லாமல் நான் தான் ஃபஸ்ட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன போங்காட்டம்.
இதே மாதிரி தான் பீஸ்ட் வரும்போது கேஜிஎஃப்னு ஒன்று வந்துச்சு. பீஸ்ட்டுக்கு தான் almost seventy percent of theatres வந்து கொடுத்தாங்க. ஃபேன்ஸை தாண்டியும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் போய் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் பொலிட்டிக்கல்குள்ள வந்துட்டாரு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதுக்காகவே அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டீம் போவோம். ஆக மொத்தம் அதுவும் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் தானே, அவங்களும் டிக்கெட் வாங்கி தானே உள்ள போக போறாங்க.
இல்லை, ஏன்னா இன்னொன்று இருக்கு,
தியேட்டருக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் அரசியல் ப்ரெஷரு அதெல்லாம் சொன்னாலும் கூட ஒரு நாளைக்கு தான் தாங்குவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஆளே இல்லாத டீ டீ கடை ஆற்றணும்னு முடிவு பண்ணிட்டா அவன் வேட்டையன் கூட வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பிளாக் வந்துச்சு.
ஏன்
பிளாக் நல்லா ஓடிச்சா இல்லையா? இதுதானே ஆரோக்கியமான விஷயம். மெட்ராஸ் மேட்னியோட தக் லைஃப் வந்துச்சா இல்லையா? அதுக்கு மெட்ராஸ் மேட்னி ஓடிச்சா இல்லையா? அதுதானே ஆரோக்கியமான விஷயம்.
இல்லை, இதை ஆரோக்கியமான விஷயம் தான்.
நீங்க இந்த கிளாஷ் இருக்கணும் சார்.
இதுல ஒரே ஒரு இதுல வேறுபடுறது வந்து என்னன்னா,
தமிழ் சினிமா பொறுத்தவரைக்கும் கலெக்ஷன் கிங்னா யாரை சொல்லுவீங்க?
இன்னைக்கு டேட்டுக்கு விஜய் தான் வந்து டாப்பில் இருக்கார்.
இப்போ சார் பீஸ்ட் கூட சொன்னாரு, என்னதான் நம்ம அந்த படம் ரீசெண்ட் டைம்ஸ்ல அவரோட ஒஸ்ட் ஃபிலிம் அதுதான் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் இன்னைக்கு ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி ஷேருங்கிறது கலெக்ட் பண்ணுது. அப்போ அப்படிங்கிறப்போ அவர் தானே. இப்போ நீங்க ஒஸ்ட் படம் ஒரு ஹீரோ ஓடுதா ஓடலையா?
எனக்கு மாறுபட்ட கருத்து
இப்போ ரெண்டு பெரிய படம் வருது சார், sivakarthikeyan, இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் படம், விஜயோட கடைசி படம்.
இல்ல இல்ல அது அது எப்படி நீங்க சொல்லுவீங்க கடைசி படம்னு? எனக்கு நம்பிக்கை இருக்கு சார். யார்கிட்ட கதை கேட்டிருக்காருன்னு கூட நான் சொல்லிடுவேன்.
சார் இப்போ மங்காத்தா ரீலீஸ் ரீலீஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்போ மங்காத்தா அடுத்து வரப்போகுதுன்னு சொல்றாங்க. படையப்பா ஒரு பெரிய வசூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. மங்காத்தா என்ன பண்ணும்?
கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு மைல் ஸ்டோன் ரீ ரிலீஸாக இருக்கும்.
ஓடிடி இல்லாட்டி இந்த படம் ஃபிளாப்.
ஓடிடி இல்லாட்ட எல்லா படமும் ஃபிளாப் தான்.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Sir இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பத்தி பேசினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய படங்களா வந்து jananayagan, parasakthi, ஜனவரி ஒன்பது, ஜனவரி பத்து அடுத்தடுத்த நாட்கள்ல படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஆடி பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் சண்டைன்னு ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று பிஸ்னஸாகவும் பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, ரசிகர் சண்டே ஒத்துக்க மாட்டேன். எப்படி வரும்னா, அது வந்து விஜய் sivakarthikeyan வந்து ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் ஜென்ரேஷன் கிடையாதுல்ல, அது வேற வேற. ஸோ அது ஒத்துக்க மாட்டேன். பட் ஆனால் அந்த அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் இப்போ வந்து ஒரு நாலு நாள் இருந்ததுன்னா jananayagan க்கு இன்னும் கொஞ்சம் தேட்டர்ஸ் வந்து ஈஸியாக ஃப்ரீயாக இருந்திருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஃபோர் டேஸே நிறைய கலெக்ஷன் எடுத்திருப்பாங்க பிஸ்னஸ் வைஸாக. இப்போ அவங்க டென்த்தே வராங்கன்னா அது கொஞ்சம் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். லாங் ரன்னை தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, ஐந்தாறு படங்கள் வரணும். வந்தால்தான் இந்த போலியாக நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி தயாரிக்கிறது நிற்கும். ஏன்னா நான் வந்து இந்த வருஷத்துலேயே ஃபஸ்ட்டு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது கூட எவனுமே ரன்னிங் கிளேஸே இல்லாமல் நான் தான் ஃபஸ்ட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன போங்காட்டம் அது? ஒரு நாலு படம் வரணும், நாலு படத்தில் இந்த படம் ஓடிச்சுன்னா அப்போ வந்து இந்த படம், அப்போ நீங்கள் வந்து அடுத்த வாட்டிலிருந்து படங்கள் வரும்போது இந்த படத்துக்கு என்ன தகுதியான பட்ஜெட்டோ அந்த தகுதியான பட்ஜெட்டை செலவு பண்ணுவாங்க. தேவையில்லாமல் எஸ்கலேட்டட் ப்ரைஸில் வந்து ஹீரோ சப்போர்ட் ஹீரோ கொடுக்க மாட்டாங்க. ஒரு நூறு நாள் நூற்றி ஐம்பது நாள் ஷூட் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக நம்ம படத்துக்கு தகுதியான இப்படி தகுதி இல்லாமல் தனியாக ஓடி ஓடி நாங்கள் முந்நூறு நானூறு ஐநூறு பிப்ளிக்கு பிலாப்பின்ற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் ஏதாவது பெரிய பிலாப்பி ஆயிடுது. பிரச்சனை அதுதான்.
இல்ல ஆக்சுவலா என்ன இது மாதிரி வந்திருக்க. இப்போ நம்ம இது வந்து நடக்காத ஒன்று சொல்லலை. ஆல்ரெடி இது ப்ரீவியஸ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு ஹீரோக்கள் படம் பொங்கல் நேரத்துல பாத்தீங்கன்னா நாலும் ஒரே நாள்ல வரும். நாலு படமும் நல்லா போகும். இதுல வந்து நீ யார் நான் இப்பதாங்க வந்து அந்த நீங்க சொல்ற கிளாஷ்லாம் ஹீரோக்கு, அதாவது என்னன்னா ரசிகர்கள்ட்ட கிளாஷ் வர்றதெல்லாம் சோசியல் மீடியாவுடைய தாக்கத்தினாலதான் அந்த கிளாஷே தெரியுது வெளியில. அதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா கட் அவுட் வைக்கிறதுல பிரச்சனை வரும், ஏதோ ஒரு ஊர்ல வரும், அது தெரியறதுக்குள்ள படம் ஓடிடும். சிம்பிள். நீங்க ப்ரீவியஸ் இயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நூறு நாள் படம், நூறாவது நாள் ஃபங்க்ஷன் இப்ப நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஐம்பதாவது நாள் நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு. இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆன சார் மூணாவது ஷோவே சார், மூணாவது ஷோலி அதே டே ஒன் காலையில ஓபன் ஆகுது.
ஹலோ, காலையில் படம் ரிலீஸ் ஆகி மத்தியானம் சக்ஸஸ் மீட் படம்லாம் இருக்குது. நம்ம வீரமல்லுன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, காலையில் படம் ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆச்சு, பதினொரு மணிக்கு சக்ஸஸ் மீட் வச்சாங்க ஆந்திராவில்.
என்ன விஷயம், ஏன் வெட்டுறாங்க, ஏன் அந்த மாதிரி ஒரு சக்சஸ் மீட் வைக்கிறாங்கன்னா ரெண்டாவது நாள் ஷோ பிரேக் ஆகுது, அதனால இல்ல நாங்க இந்த சக்சஸ் மீட்டோட ரேஷியோவுக்கு எதுக்கு வைக்கிறாங்கன்னா பிசினஸ் தான்.
இப்போ
இதை பண்ணாதான் ஓடிடியோ சேட்டலைட்டோ அவங்க பேச முடியும். அதுதான் அவங்களுடைய பாயிண்ட்.
இல்லை, அது ஒன்று இன்னொரு மேட்ரு ஒன்று இருக்குங்க. வெள்ளி சனி ஞாயிறுக்கு முதல் வாரம் கூவுறது முடிஞ்சு போச்சு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு கூவுறது மறந்துட்டோம். இப்போ திங்கக்கிழமை மணிக்கு கூப்பிட்டு வச்சு திருப்பி ஒரு சக்ஸஸ் மீட் வச்சு திருப்பி வீடியோவில் வந்து இது இப்படிப்பட்ட படம் இப்படிலாம் ரீச் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாதான் அடுத்த வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்வே ஆகும்.
அதுவுமே பிசினஸ்குள்ள தான் வருது. அதுவும் பிசினஸ்குள்ள தான்.
எல்லாமே
ஏ சினிமாவே பிசினஸ்
எல்லாமே
பிசினஸ் தான் வரும், சினிமாவே
தாங்க.
ஏன் ஒண்ணு
ஹலோ, நல்ல படத்துக்கே காசு செலவு பண்ண தான் எடுக்க முடியும்.
பிசினஸ் தானே உங்களுக்கு.
ஓகே இல்ல
ஆமா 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 ஆமா.
காசு இல்லாமல் எடுத்துருவீங்க படம்.
சார், இப்போ ரெண்டு பெரிய படம் வருது சார். sivakarthikeyan, இன்னொரு பக்கம் வந்து vijay அவர்கள் படம், விஜயோட கடைசி படம்.
இல்ல இல்ல அது அது எப்படி நீங்க சொல்லுவீங்க கடைசி படம்னு? நடிக்க மாட்டாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்போதைக்கு இல்ல, இப்போதைக்கு வச்சுக்கலாம்.
இப்போதைக்கு கடைசி படம் அவர் சொன்னதுதான்.
அவர் சொல்லியிருக்காரு, அது எப்படி சொல்லுவீங்க?
இப்ப இது யாருமே ஒத்துக்கலையா நடிக்க?
இல்ல இல்ல சரி.
ஆ, எனக்கு நம்பிக்கை இருக்கு சார். யார்கிட்ட கதை கேட்டிருக்காருன்னு கூட நான் சொல்லிடுவேன்.
நான் vijay ரசிகர்.
யார்கிட்ட கேட்டிருக்காரு சார்?
அது இப்ப இப்ப சொல்ல முடியாது.
இல்ல சார், இப்ப sivakarthikeyan படம், vijay படம், ரெண்டு பேருக்குமே ஸ்கிரீன் ஸ்பேஸ் கரெக்டா கொடுத்து ஆகணும்.
ம்
இப்போ வந்து வாரிசு துணி வரும்போது இதே கேள்வி தான் கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
ம்
இத்தனை ஸ்கிரீன் தான் இருக்கு, எத்தனை கொடுக்க போறாங்க அப்படின்னு. இதோட சேர்த்து அரசியலும் கலந்துருக்கு. இவங்க ரிலீஸும் சரி, இவங்க ரிலீஸும் சரி, என்ன பண்ண போறாங்கன்னு கேட்கிறேன்.
அவங்க ரிலீஸ். சரி, என்ன பண்ண போறாங்கன்னா, கண்டிப்பா இது நைன்த் அன்னைக்கு ஒரு நாள் அட்வான்டேஜ் இருக்கு.
ஒன்றும் நடக்காது சார்.
அன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்க்ரீன்ஸுமே ப்ளே பண்ணிடுவோம் jananayagan. டென்த்லேருந்து parasakthi வருது. அவங்க backed by a big distributor, நான் தமிழ்நாட்டிலே ஒரு number one distribution house back பண்ணியிருக்கு. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டியாக போகலாம். சிக்ஸ்டி வந்து டென்த்லேருந்து jananayaganக்கும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து parasakthியும் கொடுக்கணும். ஏன்னா அப்படிதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க, ஏன்னா பெரிய டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸுங்கனால. அதுக்கப்புறம் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முன்ன பின்ன மல்டிப்ளெக்ஸ் வந்து அவங்க ஸ்க்ரீன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஷோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் சில சமயம் ஈவன் க்ளோசர் கூட கேட்கலாம். ஏன்னா டேர்ம்ஸ் வந்து இவங்க வந்து என்ன பண்ண போறாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
parasakthi க்கு அட்ராக்டிவா இவங்க வந்து ஏதோ எயிட்டி டுவெண்ட்டி அந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது
ஏன்னா அது பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க.
இல்ல, அது இப்ப இதுல இன்னொரு ஃபேக்டும் இருக்கு.
டிஸ்ட்ரிபியூஷனுக்கு
என்ன ஃபேக்ட்னா, ப்ரீவியஸ்லேயே ஒரு ஒரு ஃபேக்ட் உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் பீஸ்ட் வரும்போது கேஜிஎஃப்னு ஒன்று வந்துச்சு. பீஸ்ட்டுக்கு தான் almost seventy percent of theatres வந்து கொடுத்தாங்க. அது கன்னட படம்ப்பா, அங்கேருந்து வருது, நமக்கு அது வந்து சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க தேர்ட்டி பர்சன்ட் தான் கொடுத்தாங்க. ஒரே ஷோ தான், மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்துச்சு. செகண்ட் அந்த அந்த ஷோ முடிஞ்ச உடனே தேட்டர்ஸ்காரங்களே முடிவு பண்ணிட்டாங்க, என்ன அக்ரிமெண்ட் போட்டாங்களா. அப்புறம் அப்படியே படிப்படியா வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருந்தது சிக்ஸ்டி ஆச்சு, ஃபிஃப்டி ஆச்சு, இது வந்து தேர்ட்டிலேருந்து அப்படியே போச்சு. ஒரு கட்டத்தில் அப்படியே உல்டாவாயிருச்சு. ஸோ அதனால நீங்க வந்து என்ன அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலும் ஆடியன்ஸோட பல்ஸ் தெரிஞ்சு தேட்டருக்காரங்க முடிவு பண்ணிருவாங்க.
இல்லை, இது
ரொம்ப சிம்பிள்,
பெரிய சிக்கலே கிடையாது.
வாரிசு துணிவுக்கும் அதே தான் நடந்தது.
ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. தியேட்டருக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் அரசியல் ப்ரெஷரு அதெல்லாம் சொன்னாலும் கூட ஒரு நாளைக்கு தான் தாங்குவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
ஆளே இல்லாத டீ டீ கடை ஆற்றணும்னு முடிவு பண்ணிட்டா எனக்கு டீ கடை நாங்கள் நடத்த மாட்டோங்க, நாங்கள் மாற்றிக்கிறோன்றாங்க.
ஏன்
ஒரு உதாரணம் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள். ஒரு படத்தை இந்த இவங்களால ஓட வைக்க முடியுமா, இவங்க நினச்சா ஓட வைக்க முடியுமா சொல்கிறதுக்கு தான் சொல்கிறேன். ரெட் ஜெயண்ட் தான் ரிலீஸ் பண்ணாங்க காஃபி வித் காதலியும் ட்ராகனையும், கரெக்டாக? லவ் டுடே ரெண்டுமே அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா? ஏஜிஎஸ் சார், ஏஜிஎஸ் ஓகேவா?
ஏஜிஎஸ் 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 பண்ணாங்க.
இப்போது சுதர்சி படம் அந்த காலையில் வருது, காலையில் கமலா தேட்டரில் காலையில் ஒம்பது மணி ஷோ போட்டிருக்காங்க. இந்த படம் வந்து காலையில் ஒம்பது மணி ஷோ போட்டிருக்காங்க, ஓகேவா? இப்போ இந்த படம் லவ் டுடே ஓப்பனிங் ஃபுல், இந்த படத்துக்கு ஷோ வரல. இப்போது நியாயமாக நினச்சா ஒரு ரொம்ப மீகர் ஆடியன்ஸ் தான் இருந்திருக்காங்க. அவங்க அப்படியே லவ் டுடே அடுத்த ஷோ மாற்றிட்டு போயிட்டாங்க. ஏன் நினச்சிருந்தா இல்லைங்க அஞ்சு பேரோட ஓட்டுன்னு சொல்ல முடியாதா? தெரியும் ஆடியன்ஸ் வரலன்னா நீங்கள் யாரை வச்சு வீட்டில் போய் கத்தி வச்சு மிரட்டி கூப்பிட்டு வரேன். நான் நிறைய பேர் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவேன், புதுசாக வர தயாரிப்பாளர்கள்லாம் வந்து சினிமா சரியில்லை அது சரியில்லைன்னா புலம்புவாங்க வந்து. நான் அன்றைக்கி வந்து உங்ககிட்ட கேட்குற ஒரே கேள்வி தான், யாராவது உங்கள் வீட்டில் வந்து கழுத்தில் கத்தி வச்சு உங்களை கொலை பண்ணுறேன்னு சொல்லி பாடல கொன்னுன்னு சொல்லியிருக்காங்களா? நீங்களே தானே ஆசைப்பட்டு வந்தீங்க. அப்போ இதில் இருக்கிறத பார்த்து தான் ஆகணும். அதே போல் தான் அது சினிமா பார்க்கறதுக்குன்னா
ஓகே.
இங்க டேர்ம்ஸ் எல்லாம் எடுபடாது.
ஆளை வச்சு மிரட்ட முடியாது.
என்னதான் நீங்க அக்ரிமெண்ட் போட்டாலும்
இல்ல, ஆனா இப்ப அந்த பிசினஸ் பாதிக்காதா? இப்ப ரெண்டு படம் பெரிய படம் இருக்குது.
என்ன பிஸ்னஸ் இது? ஏன் அதுதாங்க சொல்கிறேன், பிஸ்னஸ் பாதிக்கட்டும், பிஸ்னஸ் பாதிக்கும். அறுபது கோடியில் எடுக்க வேண்டிய படத்தை தேவையில்லாமல் நூற்றி ஐம்பது கோடி ஏன் எத்தனை இருக்கீங்க? உங்கள் மார்க்கெட்டில் இன்னி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இத்தனை வருஷத்தில் சார் நூறு கோடி ரூபா ஷேர் வந்த படம் ஏதாவது இருக்கா சார்?
ஒண்ணுமே கிடையாது. ஏதாவது சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது.
ஹண்ட்ரட் க்ரோர் ஷேர் வந்த ஒரு படம் சொல்லுங்க சார்.
ஷேர்
ஷேர் கிராஸ் கிடையாது.
இல்லை, ஷேர் வந்திருக்கு, தமிழ்நாட்டில் வந்திருக்குல்ல.
கிராஸ் ஆயிரம் சொல்லுவாங்க.
என்ன படம்
எது
தமிழ்நாட்டில் போன வருஷம் கூட வந்தது.
என்ன படம் வந்துச்சு?
கோட்டு கூட ஹண்ட்ரட் க்ரோர் ஷேர் தான்.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு வந்துடலாம் சார்.
ஆ
ஹண்ட்ரட் க்ரோர் ஷேர்னா it should cross. சும்மா நம்பர் சொல்லு. இன்னி வரைக்கும் வந்து நிறைய படம் நூறு கோடி சொல்றாங்க. நூறு கோடி ஆச்சாரியன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது தொண்ணூறுனா இருக்கு.
ஆக்சுவல் வராதுங்க, சொல்ல மாட்டாங்க.
நூறு கோடி ரூபா ஷேர் வரக்கூடாது இல்லாத மார்க்கெட் சார் இது.
நூறு கோடி ரூபா ஷேர் வராத மார்க்கெட்ல நீங்க வந்து நூத்தி ஐம்பது தமிழ்நாடு மட்டும் வேர்ல்டு சார்,
இல்ல தமிழ்நாடு மட்டும் சொல்றீங்களா? வேர்ல்டு
தமிழ்நாடு தமிழ்நாடு
நான் வேர்ல்டு வைடை பத்தி பேசவே இல்லை. நான் செங்கல்பட்டு தாண்டி ஆந்திரா தாண்டியே பேசல. நான் தமிழ்நாட்டில் ஒரு படம் எடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நூறு கோடி ரூபா ஷேர் வராத படம், அப்புறம் அவ்வளோதான் மார்க்கெட்டே இருக்கு உங்களுக்கு.
ஏன் அவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க?
அப்புறம் எப்படி எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க? ஏன் நூற்றி ஐம்பது கோடிக்கு பண்ணுறீங்க? எல்லாம் சரி world
பட்ஜெட் ஏன் எகிருது?
இல்ல அவங்க ஹீரோஸ் வந்து ஓடிடி பிசினஸ் நல்லா இருந்ததுனால அதையும் சேர்த்துக்கிட்டாங்க.
wide world wide world சார், அதெல்லாம் வந்து புது டெக்னாலஜி சார்.
இல்ல முன்னாடி அப்படியே ஆரம்பிச்சது இல்லையா சேலரி
அது சார் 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 அது ஒரு புது டெக்னாலஜி சார்.
அங்கதான் பிரச்சனையே வருது, அங்கதான் ப்ராப்ளம்.
படம் ஐம்பது கோடி தான் ஓடிச்சு, மிச்சதெல்லாம் சேர்த்து ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஓடிச்சுன்னு சொல்றதெல்லாம் கணக்கு கிடையாது. பாக்ஸ் ஆபீஸ்னா
சார் இல்ல சார், இப்போ ஹையஸ்ட் கிராஸ் பேசிட்டு இருக்கோம்ல, ஜெயிலரை பேசுறோம், எயிட் ஹண்ட்ரட்லாம் சொல்றாங்க நம்பர்ஸ்.
எது சார் எயிட் ஹண்ட்ரட்லாம் ஆகல சார். சார் எந்த காலத்து சார் இது
அது டூ பாயிண்ட் தான் சொல்லிருப்பாங்க. ஜெயிலர் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங்.
இல்ல சார், நான் சொல்றேன், அவங்க பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு ரசிகர்களா சொல்றேன், அவங்க பேசுறது பண்றது இன்டர்நெட்ல போட்டு.
நாங்க அப்படிலாம் பொய் நம்பர் சொல்லாதீங்க சார். நாங்கெல்லாம் நம்பரை பத்தியே பேசிட்டு இருக்காளுங்க.
இல்லை இன்னும் முன்னாடி கீழே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். இப்போ ஒரு படம் வந்து இப்போ jananayagan சோலோவா இருந்தா ஒன் வீக்ல பண்ண வேண்டிய வசூல ஷேர் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் டூ வீக்ஸ்ல கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது லாங்கிவிட்டி அதிகமாகும். இவர் அந்த பாயிண்ட் சொன்னார், டூ டு ஃபோர் வீக்ஸ்
நல்லது தானே சார். இப்போ பாருங்க,
லாங்
ஆகும்
தேட்டருக்காரங்கெல்லாம் பாப்கார்ன் ஏதோ
ரன் போட்டுமே என்ன இப்ப அதுல நல்லா ஏன்னா இப்ப லாங்
லாங் ரன் போகணும்,
ஜனவரி எண்டு வரைக்கும் இந்த ரெண்டு படமும் ஓடிட்டு இருக்கும்.
ரன் போக மாட்டேங்குது படம்.
ஓடிட்டு இருக்கும், அவ்வளவுதான் ரெண்டு படம்.
நல்லா இருந்தா நல்லா இருந்தா ஓடிட்டு இருக்கும்.
ஏன்னா ஏன்னா நீங்க விஸ்வாசம்
பாப்கார்ன் விற்கும், கூட்டம் வரும், தமிழ் சினிமா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுப்பாங்க அவங்க.
விஸ்வாசம் போயிட்டு வந்தப்ப ரெண்டுமே நல்லா போச்சு. அது பட் லாங்கிவிட்டியா
இது லாங் ரன் படம் போறது இல்ல, அதான் ப்ராப்ளமே. இப்ப செகண்ட் வீக்கே இல்லையே உங்களுக்கு. செகண்ட் வீக் முன்னாடி எல்லாம் ஷிஃப்டிங்னு ஒண்ணு பேச்சு இருந்துச்சு, இப்ப அது சுத்தமா ஒண்ணுமே இல்ல,
நான் ஷிஃப்டிங்கே கிடையாது. அதெல்லாம்
இப்ப jananayagan நான் கடைசி படம்னு சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க.
சுத்தமா கிடையாது. ஆஹா,
அப்படி
இப்போதைக்கு வச்சுக்க வேண்டியதுதான்.
இப்போதைக்கு அவர் அவர் சொன்னதை ஒத்துக்க
அவர்
சரி, அவர் சொன்னதை வச்சு கேக்குறேன், எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு ஒரு ஹைப் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தானே செய்ய முடியும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. லாஸ்ட் ஃபிலிம் இருக்கிறப்போ அவங்க ரசிகர்கள் ஆப்வியஸா பார்க்கணும்னு நினைப்பாங்க. எல்லாருமே விஜய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தியேட்டர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போவாங்க.
இப்போ அவர் சொல்ற பதில் என்ன இருக்குன்னா, அவங்க ரசிகர்களுக்கு தான் எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்றாரு.
இல்ல அவர் பார்க்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இத்தனை வருஷமா பார்த்துருப்பாங்க. அவங்க ஆப்வியஸா இதை லாஸ்ட் ஃபிலிம்ங்கிறப்போ வரதான் போறாங்க.
இல்ல கண்டிப்பா ஹைப் இருக்கு.
ஹைப் இருக்கு.
ஏன்னா நம்ம தமிழ்ல வந்து டாப் ஸ்டார்ஸ்க்குன்னு ஒரு ஹைப் இருக்கு. அது அவங்க சாதாரண படமா இருந்தா கூட விஜய்க்கு இப்போ ஃபேர்வெல் மூவிங்கிறப்ப அந்த ஹைப் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு.
உண்மை உண்மையிலே வந்து விஜய் வந்து
ஏன்னா இப்போதைக்கு ஓகே, இப்போதைக்கு நம்ம நீங்க சொன்ன மாதிரி நம்ம அப்படி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா ஹைப் அதிகமாக தான் இருக்கு. கண்டிப்பா அதை வந்து பார்க்கணும்னு தான் இருப்பாங்க. ஃபேன்ஸ் வந்து மல்டிபிள் டைம்ஸ் பார்க்கலான்னு இருப்பாங்க. மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒன்ஸ் ஒன்ஸ் பார்க்கலான்னு இருப்பாங்க.
இன்னும் இல்ல இல்ல ஆக்சுவலா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து நீங்க ஃபேன்ஸை தாண்டியும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் போய் பார்ப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் பொலிட்டிக்கல்குள்ள வந்துட்டாரு, அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதுக்காகவே அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டீம் போவோம். ஆக மொத்தம் அதுவும் வந்து உங்களுக்கு பிசினஸ் தானே, அவங்களும் டிக்கெட் வாங்கி தானே உள்ள போக போறாங்க.
இல்லை ஏன்னா இன்னொன்று இருக்கு, அவர் சொன்ன மாதிரி சில பேர் போயிட்டு அந்த படத்தை ஏதாவது நெகட்டிவ் வந்து அதை யூடியூப் வீடியோ போலான்னு பார்ப்பாங்க.
நெகட்டிவ் இருக்கான்னு தேடுவாங்கல்ல, அது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அது பிளஸ் தானே அவங்களுக்கு.
அந்த படத்துல அதை தப்பு பண்ணிட்டாரு,
இப்ப எவ்வளவு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ வந்து படம் இப்போ ஓடிடி சேட்டலைட்லாம் பேசிட்டு இருக்காங்க, எவ்வளவு ப- பண்ணணும்னு நினைக்கிறீங்க jananayagan? ஏன்னா அடுத்த வருஷத்தோட பெரிய படத்துல ஸ்டார்டிங்.
அதாவது தியேட்டர்ல அந்த மாதிரி சொல்றீங்களா?
ஆமா,
ஆ நிறைய பண்ணணும் தான் நினைக்கிறேன். அவருடைய இப்போ இப்போதைக்கு ஹையஸ்ட் வந்து லியோன்னு நினைக்கிறேன். ஸோ லியோ கூட அதிகம் பண்ணணும், அப்போ தான் ஃபேர்வெலுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஐ மீன் வேர்ல்டு வைட் நீங்கள் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பட் அஃப்கோர்ஸ் லியோ வந்து மற்ற லாங்குவேஜஸ்லையும் கொஞ்சம் நல்லா போச்சு ஆக்சுவலாக. இது ஒரு உள்ள jananayagan நம்ம மட்டும் ஃபேவல்னு எடுத்துட்டு மற்ற ஸ்டேட்ஸில் அதை பெருசாக எடுத்துக்கிறனால எனக்கு சரி இப்போ டக்கு ஏன்னா இப்போ மலையாளம், தெலுங்கு, பெங்களூர்ல தமிழ்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
சிக்கலாயிடும்
அங்கே அப்படியே கண்டென்ட் அதை வச்சு இப்போ லொக்கேஷன் மாதிரி போச்சு. ஸோ அது அது வேணால் கொஞ்சம் இதாக இருக்கலாம். மேபி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஜென்ரலாகவே வந்து அந்த படம் வந்து விஜய் வந்து ஆல்வேஸ் இப்போ இன்னி வரைக்கும் நீங்கள் யார் சண்டைக்கு போட்டாலும் சரி, ஓப்பனிங் கிங் வந்து விஜய் தான்.
சார் பிஸ்னஸ்லேயே. ஆமா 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 புல்லிங் பவர் இருக்கு, அதை நம்ம மறுக்கலையே.
விஜய் தான்.
இல்ல, இந்த வருஷத்துல அந்த படங்கள் வராததே ஒரு பெரிய
விஜய் படம் இல்லை, இப்போ இல்லை, சமீப காலத்தில் நீங்கள் எல்லா படம் எடுத்துட்டீங்கன்னா விஜயோட படங்களோட ஓப்பனிங் வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப ஜாஸ்தி.
இல்ல அது மட்டும் இல்ல,
டிபெண்ட்ஸ் ஆன் the ஃபிலிம்லாம் கிடையாது. Any film Vijay will have a very good opening. அதனால வந்து விஜயோட படம் இந்த படம் லட்ட கடைசி படம்னு எதிர்பார்க்கறதுனால ரசிகர்கள் கண்டிப்பாக வந்து பெரிய அளவுக்கான வரவேற்பு கொடுப்பாங்க. பெரிய ஓப்பனிங் இருக்கும். நீங்கள் வந்து ஆயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி சில்லற தேட்டரில் நீங்கள் பாதி தேட்டரில் போட்டால் கூட அந்த பாதி தேட்டர் ஃபுல்லாகும். நீங்கள் என் நீங்கள் நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம வந்து தேட்டர் பத்துமா தேட்டர் பத்துமான்னு பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம பார்க்குற மல்டிப்ளெக்ஸ் மட்டும்தான் தேட்டர்னு நினைக்காதீங்க. எல்லா ஊர்லேயும் தேட்டர் இருக்குது. எந்த படமுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லானதாக சரித்திரமே கிடையாது. நீங்கள் பார்க்க நினைக்கிற தேட்டரில் டிக்கெட் உங்களுக்கு கிடைக்கலன்றது மட்டும்தான் இருக்குமே தவிர, ஆனால் வேறு தேட்டரில் ஏதோ ஒரு ஊரில் ஒரு எழுபது எழுபது சதவீத ஆடியன்ஸோட காலியாக தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இது எல்லா தேட்டர்லையும் படம் ஓடும்.
ஆக்சுவலி விஜய்க்கு வந்து மாஸ்டர் டைம், நம்ம வைரஸ் டைம்லேயே வந்து அவர் தான் தேட்டருக்கு புல் பண்ணார் ஆடியன்ஸ். அதுலலாம் நம்ம வந்து எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல.
இல்லை, தேட்டர் தேட்டர் ஓப்பனிங்க்கு இன்றைக்கி இருக்கிறது அவர் தான்.
தியேட்டர் புல்லிங்க்கு அவர்கிட்ட அந்த அந்த ஒரு வைப்பு வச்சிருக்காரு. அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, ஒரு சீட்டு ஒரு சீட்டு தான் தள்ளி உட்காரணும் அப்படின்னு இருக்கும்போது கூட ஃபுல் டீம் நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு மாப் கிரியேட் பண்ணாங்கல்ல. அதனால அதெல்லாம் ஓகே. இந்த இந்த டைம் பிளஸ்ஸா அந்த ரசிகர்களோடு சேர்ந்து மற்ற பார்ட்டிக்காரங்களும் விஜயினுடைய ஏதாவது கிடைக்குமான்ற அந்த ஒரு டீம் இருக்காங்கல்ல, அவங்களும் நிச்சயமா அந்த ஃபர்ஸ்ட் டே ஷோவை பார்த்துட்டு முதல் ஷோக்கு பெரிய பஞ்சாயத்து இருக்கும் சார். பொலிட்டீஷியனா பேசுறாங்கல்ல, பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிறவங்களே கண்டென்ட் கிரியேட்டர்னு ஒரு குரூப் இருக்கு. இவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு எதெல்லாம் நெகட்டிவ்ல எடுக்க முடியும்ன்றதுக்காகவே போவாங்க
பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சஸ்
ஓகே.
பொலிட்டிக்கல் விஷயங்கள். ஏன்னா அது வந்து அதுவும் நீங்க வந்து அவங்களும் காசு கொடுத்தானே போக போறாங்க. அப்ப அந்த பேமெண்ட்டும் யாருக்கு வரும்?
இல்ல, விஜய் பேசினதுக்கே நாலு வீடியோ போடுறாங்க, படத்துக்கு கண்டிப்பா.
ஆமா, நாற்பது வீடியோ போடுவாங்க,
கண்டிப்பாக நாற்பது வீடியோ இருக்கும்.
அப்பவே போட்டாதான் அவங்களுக்கு அடுத்த மாசம் பேமெண்ட்.
நாற்பது வீடியோ. ஆமா,
ஓகே. இல்ல, அந்த போட்டி நின்றுச்சு ஆக்சுவலி, விஜய் அஜித் அப்படிங்கிற அந்த போட்டி.
அதனால இல்ல, கடைசி படமா இருக்கப்போ இன்னுமே அவங்க போய் சண்டை போட்டு என்ன பண்ண போறாங்க?
இல்ல விஜய் அஜித்லாம் இப்ப இல்ல சார்.
நான் நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் இருக்கட்டுமே, அதுதான் ஹெல்த்தியான சினிமா.
சார் இது இருந்தாதான் சார் சினிமா ஆரோக்கியமா இருக்கும்.
அப்போதானே சினிமா ஆரோக்கியமாக இருக்குது.
நீங்க நீங்க கிளாஷே இல்லைன்னு வச்சுங்களேன், இப்போ அண்ணன் சொல்ற மாதிரி தான் நீங்க வந்து அப்படியே ரொம்ப எல்லாமே ஓகே அருமை சூப்பர்ப்பா, நாலு பேரும் பிரமாதமா பேசுறாங்க, டைட்டில் போடுங்க, நாலு பேர் கூட பார்க்க மாட்டான், நாலு பேரும் சண்டை போட்டாங்கன்னு போடுங்க.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, இது விஸ்வாசமும் பேட்டையும் வந்துச்சு.
பேட்டை.
ரெண்டு ஒரு ரஜினி ரஜினி படத்தை விட ஜாஸ்தி கலெக்ஷன் பண்ணிச்சுன்றது உண்மையா இல்லையா?
ஆமா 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 ஆமா,
அப்போ சி தக்கன பிழைக்கம்ன்றது இதுதான் கரெக்டு.
இல்ல, இன்ஃபேக்ட் ரஜினி ஃபேன்ஸும் அஜித் ஃபேன்ஸும் ஓரளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் தான். ஆனா அந்த டைம்ல சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க.
ஆமாம், இருந்தாலும் சண்டை போட்டாங்க.
அது வரும்போது
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சரியாயிடும்.
வரதான் அந்த
இல்லை,
அது வரதான் செய்யுது.
கிளாஷ் நம்ம வந்து
சார். அது வந்து படம் நல்லா இருந்துச்சுன்னா எந்த படம் பிடிக்குதோ அவன் தான் ஓடும். இப்போ இந்த கட்சி சார்ந்து இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த ஆதரவாளருக்கு ஓட்டை தாண்டி இந்த வெற்றியை நிர்ணயிக்கிறது யாருன்னா நடுத்த நடு நியூட்ரல் ஸ்ட்ராட்டஜி இருக்காங்கல்ல, அவன் அவன் தான் இந்த படம் பார்க்கறதையும் நிறுத்துறவன்.
இந்த நியூட்ரல் ஸ்டாண்டுன்னு ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அவங்க தான்.
அவன் தான் கடைசியாக போகிறான், ரெண்டாவது நாள் கட்சி மூணாவது நாள் கட்சி போவான். கன்ஃபார்ம்டாக வந்து அந்த மாதிரி ரெண்டு படம் மூணு படம் வரணும். வந்தாதான் சினிமாவுக்கு நல்லது.
அது போட்டி இருக்கணும்னு சொல்றீங்க.
தனியாக ஓடுறதுக்கு பேர் ரேஸ் இல்லை சார், நீங்கள் தான் மட்டுமே நடந்து போகிறது.
ஓகே,
இல்ல இல்ல, இது
அதில் வந்து நல்லா
சரி, இல்ல
ஆக்சுவலா சின்ன வயசுல கதை சொல்ற மாதிரி தான்.
நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்னு சொல்லக்கூடாது.
அப்பாட்ட போய் சொன்னானா ஒரு பையன், அப்பா நான் வந்து நான் தான்ப்பா ஃபர்ஸ்ட் வந்தேன் அப்படின்னு. ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் வந்தேன், சூப்பரா தம்பி அப்படின்னாராம். எத்தனை பேர்டா ஓடினாங்க? நான் மட்டும்தான். அந்த மாதிரி கதை அது.
இப்போ வரும்போது ஃபர்ஸ்ட் நாள் எல்லா தேட்டர் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு தேட்டரில் எல்லா ஷோவும் எங்களுக்கு தான் ஹவுஸ்ஃபுல் ஐநூறு கோடி அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன பேச்சு?
ஓகே சார்.
ஒரு ஐநூறு கோடி இன்னொரு ஐநூறு படத்தை போட்டுட்டு இப்போ நான் வந்து சொல்கிறேன்ல, இப்போ நீங்கள் வந்து கூடவே வந்து அது என்ன படம் வந்து இதுக்கு முன்னாடி லைக்கா படம் ஒன்று வந்துச்சு, ரஜினி படம் ஒன்று, வேட்டையன் கூட வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பிளாக் வந்துச்சு.
வேட்டையன்.
பிளாக் நல்லா ஓடிச்சா இல்லையா? இதுதானே ஆரோக்கியமான விஷயம். மெட்ராஸ் மேட்னியோட தக் லைஃப் வந்துச்சா இல்லையா?
ம் ம் ம்
மெட்ராஸ் மேட்னி ஓடிச்சா இல்லையா? அதுதானே ஆரோக்கியமான விஷயம்.
இல்ல, இத
நீங்க அந்த கிளாஷ் இருக்கணும் சார்.
சும்மா நான்
ஆரோக்கியமான விஷயம் தான். இதுல ஒரே ஒரு இதுல வேறுபடுறது வந்து என்னன்னா, தேட்டர்ஸ் நம்ம வச்சிருக்கிறப்போ அது ஆரோக்கியமா இருக்காது. இப்போ நீங்க வந்து sivakarthikeyan படம் வருது, vijay படம் வருது, தேட்டர்ஸ் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்கப்பா யாருக்கு அதிகம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆரோக்கியமான விஷயம். என்கிட்ட தேட்டர் இருக்கு, நான் எல்லாம் வச்சிருக்கேன், நான் சொல்றதை நீங்க கேட்கணுங்கிறது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது.
இல்ல அதுதான் இன்னைக்கு வந்து டிசைட் பண்றதே.
இல்லை,
இந்த பிசினஸ் கலைக்குள்ள எப்போ பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வந்துச்சோ அப்பவே பிசினஸ்க்குள்ள நீங்க வந்து சினிமாவை பார்க்க முடியல.
இல்ல, இந்த படம் நான் சொல்ற ஸ்கிரீன்ல நீ போடலன்னா அடுத்து நான் வச்சிருக்க படங்கள்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தேட்டர் ஓனர் என்ன பண்ணுவாங்க? ஆப்வியஸா கொடுக்க தான் ஆகணும்.
அதுதான் சார். ஆனால் என்ன பண்ணாலும் ஒரு வாரம் இல்லை சார், ஒரு
எல்லாம் ஒரு வாரம் தான், இல்ல மூணு நாள்.
ஒரே ஷோ, ஒரே சிங்கிள் ஷோ, முதல்ல வர ஷோ அது டிசைட் பண்ணிடும்.
ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோக்கு அப்புறம் நீங்க வந்து வீட்டுல வந்து மிரட்டி கூட்டு போவீமா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டிசைட் பண்ணிட்டோம் சார். தியேட்டர்ல உட்காந்துட்டு நம்ம பேசுறதெல்லாம் என்னன்னு பேசுறது, ஆடியன்ஸே பிரிச்சு மேய்ஞ்சிடறாங்க இப்பெல்லாம்.
இப்போ சின்ன சின்ன படங்களுக்கு ஸ்கிரீன்ஸ் கிடைக்கலன்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ ரீ ரிலீஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ படையப்பா வந்ததுக்கு அப்புறமா நிறைய தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருந்த படத்தை தூக்கிட்டு படையப்பா போடுறாங்க.
இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார்.
ஓடலாம் இல்ல, படம் ஓடலைங்கிறதுனாலதான் அந்த படம் ஓடுறாங்க.
சார் இந்த மாதிரி அநியாயமா அபாண்டமா போய் சொல்லாதீங்க.
அப்படிலாம் இல்ல.
நீங்க முதல்ல முதல் ஸ்டேட்மெண்ட் வாபஸ் வாங்க வேண்டியது சின்ன படங்களுக்கு தேட்டர் தரதில்லைன்னு.
ம்
முதல்ல நான் ஒன்று சொல்றேன், நீங்க இந்த வருஷம் இந்த வாரத்தில் வந்து எத்தனை சின்ன படம் வந்துருக்குது? இந்த சின்ன படத்தை எத்தனை படத்தை போய் தேட்டரில் பார்த்தீங்க சொல்லுங்க?
நான் இன்னும் பார்க்கல சார் படம்.
போன வாரம் வந்தது இல்லை,
பார்க்கல சார்,
பார்க்கல சார்.
அதுக்கு முந்தின வாரம் வந்தது இல்லை.
ஒரே பதில் தான். நீங்க பேச்சு மாற மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
வாரத்துக்கு ஆறு படம், ஆறு படம் வருது சார்.
ஆனா ஆனா இருங்க இருங்க ஆனா அந்த வாரத்துல வந்து ஒரு பெரிய படம் வந்துச்சுன்னா முதல் நாள் போறீங்களா,
நீங்க பேச்சு மாற மாட்டீங்க.
ம்
அப்போ அந்த படத்தை தான் தேட்டர் கொடுப்பான். எப்படி கொடுப்பான்றீங்க? நான் தேட்டர் நடத்துறேன், நீங்க ஒரு சின்ன படம் எடுத்துருக்கீங்க, எடுத்துட்டு வந்தோன்னே நான் என்ன பண்ணுவேன், லெவன் தேர்ட்டி ஷோ கொடுப்பேன் உங்களுக்கு. ஏன் லெவன் தேர்ட்டி ஷோ கொடுப்பேன்னா அந்த ஷோ தான் நான் வந்து வேற ஏதாவது படத்துலேருந்து பிச்சு போட்டால் உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்க படம் நல்லா ஓடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட கேட்க மாட்டேன். நானே மத்தியானம் ஷோ போடுவேன், நைட் ஷோ போடுவேன், கியூப்ல தான் பன்னெண்டு மணி நாலு ஷோக்கு பணம் கட்டி வச்சிருக்கேன், இருபத்தொரு ஷோ நான் அதை படத்தை போடுவேன். உங்களுக்கு கேள்வியே கேட்க மாட்டேன். ரீ ரிலீஸ் பண்ணும்போது போன வாரத்துக்கு ஒரு படம் வந்துச்சு, வாரத்துக்கு ரெண்டு படம் வருது. எல்லா எல்லா படத்து எல்லா ரீ ரிலீஸ் படமும் அதே போல் ஓடுதா? எந்த படம் ஓடுதோ அன்னைக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், தியேட்டருக்காரங்க ஷோ கொடுக்குறது எல்லாமே அவங்களுக்கு யார் பாப்கார்ன் வாங்க வராங்களோ அவங்களுக்கு தான் முக்கியம். அது ரஜினி படம் கிடையாது. நான் நடிச்சிருந்தா கூட அந்த படம் ஓடிச்சுன்னா பாப்கார்ன் வாங்குறதுக்காக ஷோ கொடுப்பாங்க.
இல்லை சார், இப்போ நம்பர்ஸ் பற்றி தானே அதிகமாக பேசுறீங்க. இப்போ பெரிய ஹீரோஸ் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸை அதிகப்படுத்துறதுக்காக நிறைய படங்கள், முந்தைய படங்களில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல டிக்கெட்ஸ் வந்து அவங்களே புக் பண்ணிலாம் வந்து தியேட்டர்ஸ் ஓடிச்சு, இத்தனை நாள் ஓடிச்சு, இவ்வளோ கோடி ஓடிச்சு அப்படின்னு.
சார், சமீபத்தில் இருந்து ஒரு பெரிய நடிகருடைய படம் படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மல்டிப்ளெக்ஸ்லேயும் ஹவுஸ்ஃபுல்.
ம்
ஆனால் அந்த படத்தோட மொத்த ஆமாம்
டிஸ்க்ளைமர் யாருன்னு நடிகர் கேட்கக்கூடாது.
இல்லை, அதை நான் கேட்கல, அதான் அமைதியாயிட்டேன்.
சொல்ல மாட்டேன், நீங்களே சரி அந்த அந்த படம் ஒரு ஐம்பது கோடி ரூபா தான் கலெக்ஷன் பண்ணிச்சு, அவ்வளோதான் க்ளூ, கண்டுபிடிச்சிங்க நீங்களே.
சமீபத்தில் வந்து பெரிய நடிகர் படம்
தமிழில் வந்து இன்றைக்கி இருக்கிற பல பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு முத நாள் மல்டிப்ளெக்ஸு, சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டரு, இந்த ஊர் எல்லையில் இருக்கிற தேட்டரு, இதெல்லாம் ஃபுல்லாகிறது இதுதான். இதுக்கு ஒரு மூணு கம்பெனி இருக்குது சார். அந்த மூணு கம்பெனிக்கு வந்து சம்பளம் எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபா சார்.
ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒரு ரேபிட் ஃபயர் கொஸ்டின் கேட்குறேன். உங்கள் மனசுல தோன்றது நீங்கள் பளிச்சுன்னு அப்படியே டக்குன்னு சொன்னா போதும். பிரதீப் ரங்கநாதன் தான் தமிழ் சினிமாவை அடுத்து காப்பாற்ற போறாரு.
மூணு படங்கள் செமையாக நல்லா போயிருக்கு உண்மையாக. அடுத்து வர்ற செகண்ட் லெவலில் வரக்கூடிய டாப் ஸ்டார்ஸில் அவர் கண்டிப்பாக ஒருத்தர்.
சார், ஒரு அண்டர் ரேட்டட் ஆனால் ஜெம்மு அந்த மூவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆடியன்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க.
அங்கம்மால ஒரு படம் வந்திருக்கு, அது நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. கண்டிப்பாக தியேட்டரில் பெருசாக போகல. I think ஓடிடியில்
பெருசாக இல்லை சார், போகவே இல்லை.
போவே இல்லை போவே
ஏ ஓடிடியில் பார்க்குறச்சு எல்லாமே அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க.
அது நல்லாயிருக்கும், ஓடிடியில் ஒர்க் அவுட் ஆகும்.
ஒர்க் அவுட் ஆகும் அங்கம்மாள்.
ஓடிடி இல்லாட்டி இந்த படம் ஃப்ளாப்பு.
ஓடிடி இல்லாட்டா எல்லா படமும் ஃப்ளாப்பு தான்.
மியூசிக் வந்து மூவியை சேவ் பண்ணுது. ஒரு காலத்துல சேவ் பண்ணுச்சு, இப்போ சேவ் பண்ணுதா ஒரு மூவி மியூசிக்?
ஓப்பனிங் கொண்டு வருது. இப்போ டியூட் மாதிரி படத்துக்கு அந்த ஊரும் பிளட்டு சாங் அந்த மாதிரி நல்லா போகுது. இப்போ கூலி மாதிரி படத்துக்கு சாங்ஸ் எல்லாம் ஹிட் ஆகுறப்போ வராங்க. என் தக் லைஃப்லேயே சாங்ஸ்லாம் நமக்கு பிடிச்சிருந்ததுனால தான் நம்ம போகிறோம். ஸோ அந்த மாதிரி சாங்ஸ் வந்து ஓப்பனிங் கொண்டு வருது, காப்பாத்துதான்னு கேட்டால் தெரியல.
தமிழ் சினிமா பொறுத்தவரைக்கும் கலெக்ஷன் கிங்னா யாரை சொல்லுவீங்க இப்போ? ஏன்னா ரொம்ப காலமா அந்த கலெக்ஷன் கிங்ன்ற வார்த்தைக்கு யார் இதே தெரியல, யார்கிட்ட இருக்குன்னு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டேட்டுக்கு ஓவர் it maybe Vijay தான் வந்து டாப்பில் இருக்கார். நீங்கள் இந்த வருஷத்தில் குட் பேட் அக்லி வந்துச்சு, ரஜினி படம் இந்த வருஷம் வந்துச்சு அப்படின்லாம் நமக்கு ஒவ்வொரு வருஷமும் சொல்லலாம். கடந்த சில வருடங்களாக கன்சிஸ்டன்சியாக வந்து ஒரு ஓப்பனிங், நல்ல ஓப்பனிங் கொடுத்துட்ருக்காரு. அதனால் அவர் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம்.
வேற எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது சார்.
கலெக்ஷன் கிங்.
ஓகே.
ஓகே,
எப்பவுமே வந்து ரஜினி தான் சார். அதில் மா சேஞ்ச் நான் பண்ணிக்கல. ஏன்னா அவர் வந்து இப்போ ஃபீல்டுலே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போவும் அவர் வந்து செவன்டி ஃபைவ் இயர்ஸ்லையும், இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது இந்தியாவில், வேர்ல்டுலேயே எழுபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஹீரோவாக இருக்காருன்னா அது இங்கே மட்டும்தான் இருக்கார். வேற யாராவது ஒருத்தர் காட்டுங்க, எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அல்லது குணச்சித்திர வேஷத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அவர் படம்ன்றது வந்து நீங்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கலெக்ஷனை விட அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் டிக்கெட் காஸ்ட். அப்போவே கிட்டத்தட்ட more than sixty crores collect பண்ணிருக்கு. அப்போல்லாம் ஓடிடி கிடையாது, சேட்டலைட் மட்டும் தான் இருந்துச்சு. மற்ற எந்த விதத்திலையும் பிளாட்ஃபார்ம் கிடையாது, சேல்ஸ் பிளாட்ஃபார்ம், ஓவர்சீஸ் கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாதப்போ ஒரு பெரிய கலெக்ஷனை கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த டூ கே கிட்ஸ்னு ஒரு கேட்டகரி வந்த பிறகு அந்த ஆடியன்ஸும் வராங்க. நீங்க அதை பார்த்துருக்கலாம்.
கலெக்ஷன் கிங் இப்போதைக்குன்னு கேட்டால் நானும் விஜய் சார் தான் சொல்லுவேன். ஏன்னா irrespective of the word of mouth வந்து ஒன்று ஓப்பனிங் வருது, கன்சிஸ்டண்டாக ரன் ஆகுது. இப்போ ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. விஜய் படம் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. இப்போ சார் சார் பீஸ்ட் கூட சொன்னார், என்னதான் நம்ம அந்த படம் ரீசெண்ட் டைம்ஸில் அவரோட ஒஸ்ட் ஃபிலிம் அதுதான் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் இன்னைக்கு ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி ஷேருங்கிறது கலெக்ட் பண்ணுது. அப்போ அப்படிங்கிறப்போ அவர் தானே. இப்போ நீங்கள் ஒஸ்ட் படம் ஒரு ஹீரோக்கு ஓடுதா ஓடலையா அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து அவரோட கன்சிஸ்டன்சி நம்ம சொல்ல முடியும். அப்படி போக ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒஸ்ட் படம் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு எடுக்கலாம், அஜித் சாருக்கு எடுக்கலாம், விஜய் சார் ஒஸ்ட் ஃபிலிம் என்ன ரன் அதில் பெஸ்ட் எது பண்ணியிருக்குன்னா பீஸ்ட் தான் பண்ணியிருக்கு.
ஓகே
அப்போ நான் விஜய் சார் தான் கலெக்ஷன் சொல்ல முடியும்.
நான் ஒஸ்ட்ல பெஸ்ட்டு.
அவ்வளோதான்.
ஓகே
நீங்கள் அந்த இதுக்கு முன்னாடி இந்த துணி துணியோட கூட வந்துச்சு வாரிசா, வாரிசு பற்றி எவ்வளோ நெகட்டிவ் விமர்சனம் வந்துச்சு.
வாரிசு
அது பாட்டுக்கு தானாக ஓடின்னு இருந்துச்சுல. அப்புறம் திடீர்னு நான் ஒரு குடும்பத்தோட கூட குடும்ப குடும்பமாக போய் பார்த்துருந்தாங்க. ஏன் பார்த்தாங்கன்னு தெரியாது, ஆனால் பார்ப்பாங்க. ஏன்னா விஜய் மேலே வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. இப்போ நான் விஜய் ரசிகர்லாம் கிடையாது, உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன், மன உளைச்சல் இருக்கேன்னு. இருந்தாலும் நான் வந்து விஜய் பற்றி சொல்கிறேன்னா அது ஓப்பன்.
ஓப்பனா பேர் சொல்லிட்டாரு பாருங்க. இவ்வளவு நேரம் மன உளைச்சலுக்கு அப்படின்னு பேர் சொல்ல
நீங்க சொல்லுங்க கலெக்ஷன் கிங்.
என்ன பொறுத்தவரைக்கும் கலெக்ஷன் கிங்ஸ் தான் நான் வச்சிருக்கேன்.
ஓ
ரஜினிகாந்த், அஜித், விஜய் மூணு பேருமே கலெக்ஷன் கிங்ஸ்.
தெளிவா இருக்காரு, தெளிவா இருக்காரு, தெளிவா இருக்காரு.
சேஃபா சேஃபா ஒதுக்கிட்டாரு.
இதுதான் இதுதான் பாயிண்ட்.
யாருமே இல்லைன்னு
நீங்க
எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல.
சொல்ல
யாருமே நீங்க வந்து யோசிக்க முடியாத ஒரு ஆன்சர் அது.
அப்போ கமல்ஹாசன் விட்டீங்க, உங்களுக்கு கமல்ஹாசன் உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் ரஜினி ரசிகர், கரெக்டு தானே?
இல்லை அப்படின்னு இல்லை, அது
திட்டமிட்டு புறக்கணிக்கிறாரு.
திட்டமிட்டு போடுகிறாரு. எப்படிங்க அது?
இல்லை, ஏன்னா
இல்ல எதனால சொல்றீங்க கலெக்ஷன் கிங்ஸ் மூணு பேருமே?
இல்லை மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஓப்பனிங்கும் இருக்கும். அவங்க மூணு படங்களும் இப்போ இந்த வருஷம் இப்போ விடாமுயற்சி கூட எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகே ஃபேன்ஸுக்கே அந்த படத்தில் எந்த விதமான எலிமெண்ட்ஸுமே பிடிச்சிருக்காது. பட் இந்த வருஷத்தோட தமிழ்நா தமிழ்நாட்டில் ஓடின படங்கள்ல டாப் டாப் த்ரீ டாப் ஃபோரில் இருக்க படம் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியும் இருக்குது, ஒரு த்ரீ ஃபோரில் வந்து விடாமுயற்சியும் இருக்குது.
சரி, இப்போ மங்காத்தா ரீ ரிலீஸ் ரீலீஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்போ மங்காத்தா அடுத்து வரப்போகுதுன்னு சொல்றாங்க. படையப்பா ஒரு பெரிய வசூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு, மங்காத்தா என்ன பண்ண போகுது?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா அஜித்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நீங்க படம் பண்ணாதான் ரசிகரா இருக்கணும்னு இல்லை, அவர் ரசிகர் மன்றமே வேணான்ட்டார். எனக்கு வேணவே வேணாம்ப்பா, என் படம் வரும்போது பாருங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த வேலையை பாருங்கன்ட்டாரு. ஆனாலும் அந்த க்ரௌடு வந்து அந்த மாப் வந்து அப்படியே தான் இருக்கு, அது குறையவே இல்லை. அதனால இந்த படம் வரும்போது ஃபேன்ஸுக்கான படமா உள்ள நுழையும் போது, ஏன்னா இப்போ ப படங்களே அவர் படங்கள் வந்து எனக்கெல்லாம் வந்து விடாமுயற்சியா இருக்கட்டும், குட் பேட் அக்லியா இருக்கட்டும், இந்த அஜித்தை நான் பார்க்க விரும்பல. என்ன பி ஃப்ராங்கா நான் பேசணும்னா இப்போ அந்த படம் வந்து வேற ஒரு ஜானர்ல இருந்த படம். அந்த அதனால அந்த படம் இப்போ வரும்போது நிச்சயமா அது ஒரு புது ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும் இப்போ உள்ள ஆடியன்ஸ்க்கு. இப்போ எப்படி படையப்பால ஒரு விஷயம் வருது, இப்போ நீங்கள் விஜய் படமே எடுத்துக்கிட்டாலும் விஜய் படத்துல இப்போ சமீபத்திய படத்தை விட அவர் முன்னாடி நிறைய படங்கள் வந்திருக்கு, அதெல்லாம் உள்ள வரும்போது பார்ப்பாங்க. இப்போ கில்லி வந்து திருப்பி ரீ ரிலீஸ்ல அப்போ வந்ததை விட ஒரு அவருக்கு ஒரு பெரிய கலெக்ஷன் இருந்துச்சு, ஒரு பெரிய விஷயம் இருந்துச்சுன்றாங்களா, அந்த மாதிரி தான் மங்காத்தாவும் என்னுடைய பார்வையில நிச்சயமா ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்கும். புதுசான விஷயத்தையும் பார்க்கறதுக்கு விரும்புறவங்க அதை நிச்சயமா பார்ப்பாங்க.
ஓகே.
ஏன்னா மங்காத்தா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஏகே ஃபேன்ஸ்க்கு அவங்க பிடிச்ச ஆல் டைம் ஃபேவரட் மூவி வந்து மங்காத்தாவாக இருக்கும். அது ஒரு ஏகே ஃபேன்ஸ் இல்லாத மற்ற ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பிடிச்ச அஜித் படம் வந்து மங்காத்தாவாக தான் இருக்கும். இப்போ அட்டகாசம் ரீ ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அப்போ வந்து பப்ளிக் வீடியோ வெளியே வரச்சு அந்த ரிவ்யூ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அட்டகாசம் சூப்பராக இருந்து, பட் ஆனால் எங்களுக்கு வந்து மங்காத்தா ரிலீஸ் பண்ணணும், மங்காத்தா ரிலீஸ் பண்ணால் நாங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மங்காத்தா ரீ ரிலீஸ் ஜான்வரியில் ஆக போகுது. கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு மைல் ஸ்டோன் ரீ ரிலீஸாக இருக்கும் தமிழ் சினிமாவில்.
இல்லை, எப்பவுமே ஒரு விஷயம் வந்து ரீ ரிலீஸ் படங்கள் வந்து ஒரே விஷயம் தான் இருக்கட்டும். நல்ல படம்ன்றது வந்து குவாலிட்டி படம் ஓடுறது ஓடுறது கிடையாது, வைப் பண்ணக்கூடிய படங்கள் theatre vibe.
தியேட்டரில் theatre vibe
Songs,
இப்போ
சாங்ஸும்
ஹிட் சாங்ஸ் இருக்கணும்,
song
இப்போ இப்போ இந்த இந்த படையப்பா எடுத்துங்க, படையப்பாவுக்கு முன்னாடி ரஜினி படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு, அது இந்த அளவுக்கு கிரேஸ் ஆகல.
வைப்பு பெருசா இது பண்ண பாஷா
இதே வேட்டையாடு வேட்டையாடு விளையாடு நல்லா போச்சு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரூபா ஷேர் அந்த படம். ஆனால் நாயகன் போல நல்ல படம், வேட்டையாட விளையாடு நல்ல படம் தான் அது. ஆனால் அது ஒரு இருபத்தாறு லட்சம் தான் காசு அந்த படம். தியேட்டரில் போனால் இப்போ இந்த படங்கள் எப்படி ஓடுதுன்னா, ஒரு பதினஞ்சு பேர் போகிறாங்க, போட்டு பார்க்குறாங்க, பாட்டு பாடுறாங்க, டான்ஸ்
டான்ஸ் ஆடணும்.
டான்ஸு அந்தந்த
ஆடுறாங்க,
யாரும்
பாட்டு எல்லாமே எல்லாம் பாட்டு
டான்ஸ்
சீட்ல உட்கார்றது இல்ல.
டான்ஸு.
டான்ஸ் ஆடிட்டு திருப்பி வந்துடுறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா, உண்மையாக நடந்து தான், ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீ ரிலீஸ் ஆச்சு தெரியுங்களா? ரீ ரிலீஸ் ஆன ஒன்று ஃபஸ்ட் ஹாஃப்லேயே அந்த படம் காமெடி முடிஞ்சிடும், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கதை வந்துடும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோன்னா பல தேட்டரில் காலி. ஸோ இவங்க ஃபுல்லாகவே வைப் பண்ணுறதுக்கு போகிறாங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட போகிறாங்க.
ஜாலியா பார்த்துட்டு
இவங்க அஞ்சு பேரோட போனால் அந்த குரூப்பில் ரெண்டு பேர் திருப்பி அவனை கூப்பிட்டு போய் திருப்பி வைப் போகிறதுக்கு மட்டும்தான் அது. ஸோ இது வந்து கொண்டாட்ட மனநிலை மட்டும்தான் அங்கே வரும். அப்போ அந்த டைமில் வந்து அப்படி வரும்போது அஜித் படம் வந்து மங்காத்தா ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த பிஜிஎம்லாம் நல்லா இருக்கும்.
ஏன்னா வந்து
இப்போ பிஜிஎம் வரும்போது அதுக்கு இப்ப இந்த ரீல்ஸ் பார்ட்டி பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு பிஜிஎத்தையும் சாங்ஸையும் தானே எடுத்துக்கிறாங்க. அங்க வந்து உட்கார மாட்டாங்க இல்ல, யாரும் யாரும் சீட்ல உட்காந்து படம் பாக்குறதுன்றது இல்ல. அங்க போய் டான்ஸ் ஆடிட்டு ஒரே பயங்கரமா கொண்டாடுறாங்க வைப்.
மங்காத்தா ஒரு பெரிய இது கொடுக்கும்.
ஆமா ஆமா டெஃபினட்டா அது வந்து பெருசா
இன்னொன்று வந்து ஜென்ரலாக அஜித் படம் நல்லா இருக்குன்னு விஜய் ஃபேன் சொல்லவே மாட்டாங்க. நிறைய விஜய் ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச படம் வந்து மங்காத்தா. அண்ட் அது மாதிரி இப்போ வந்து இந்த டிவிக்கு இந்த பாலிடிக்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் நிறைய இடத்துக்கு போறாங்க, சப்போர்ட்டும் பண்றாங்க. ஸோ மங்காத்தாக்கு போய் சப்போர்ட் பண்ற மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வரும்.
இல்ல பண்ணித்தான் ஆகும், பண்ணுவாங்க டெஃபினட்டா. நான் அதான் எதிர்பார்க்கறேன்.
யா,
ஏன்னா அவங்களுக்கு தேவை, they are getting votes.
ஆமா.
So அப்போ அதுக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போய், ஆமா அஜித்துக்கு,
இப்ப எப்படி அங்க மாநாட்டுல வந்து விஜய் ரசிகர், விஜய் தொண்டன், அஜித் ரசிகர், அந்த மாதிரி இங்கே வரும் நினைக்கிறேன்.
ஆமா ஆ அந்த மாதிரி வருங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன்.
ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மங்காத்தா அன்னைக்கு ஆரோக்கியமான விஷயம் தானே சார்.
ஆரோ அப்படித்தானே நம்ம எடுத்துட்டு போனோம், அது கரெக்டா?
அது உண்மை சார்.
அப்படித்தானே?
நான் ஆசைப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பெஸ்ட் ஒஸ்டெல்லாம் பேசுவோம்னு நினைச்சேன். ஆனா கொண்டு போய் அரசியல கொண்டு போனாரு. தேட்டர் பிரச்சனைகளை சொன்னீங்க. இவர் அந்த ரிவ்யூல என்னென்ன விஷயங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நம்பர்ஸ் பத்தி அவங்க பேசினாங்க. ஸோ டோட்டலா வந்துட்டு ஆடியன்ஸ்க்கும் பெரிய என்ஜாய்மெண்ட்டான ஒரு roundtable இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much for your time.
Thank you.
Thank you, thank you sir.